எந்த ஒரு கழகப் பணியாக இருந்தாலும், பொதுக்குழுவாக இருந்தாலும், செயற்குழுவாக இருந்தாலும், உயர்நிலை செயல்திட்டக் குழு கூட்டமாக இருந்தாலும், மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டமாக இருந்தாலும், நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டமாக இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமாக இருந்தாலும், எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து அது நல்ல முறையில் நடத்தக்கூடியவர் தான் மறைந்திருக்கிற நமது மிகுந்த வணக்கத்துக்குரிய அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்கள். அமைதியாக இருப்பார், யாரிடத்தில் அதிகமாக பேச மாட்டார். யாராவது அவருடைய அறைக்கு வந்தால் மட்டும் அவரிடத்தில் கழக பணிகள் குறித்து பேசுவார். மற்ற நேரங்களில் அந்த அறையில் அமர மாட்டார். அறிவாலயத்தை சுற்றி சுற்றி வருவார். எப்பொழுது பார்த்தாலும் அந்த இரண்டு கைகளை பின்னால் கட்டி கொண்டிருப்பார். கண்கள் மட்டும்தான் பேசும். நடக்கும் பொழுது அரிமா பார்வை என்று சொல்வார்கள், அரிமா நடை என்று சொல்வார்கள். அவர் நடக்கும் பொழுது அவர் கண்கள் பார்த்தால் north, east, south, west, 4 directions, 4 திசைகளில் கண்களை உருட்டி உருட்டி பார்ப்பார். வந்திருக்கிறது யார் வந்திருக்கிறார், என்ன காரியமாக வந்திருக்கிறார், இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது அறிவாலயத்தில் நடக்கிற அனைத்து பணிகள் குறித்தும் அறிவாலயம் குறித்தும் நன்கு அறிந்தவர் தெய்வ திரு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களின் குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் கண்ணீரஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இன்று நமது கழகத்தின் இதயமான அண்ணா அறிவாலயத்தின் துணை மேலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் மறைந்தார் என்கின்ற செய்தி கேட்டு மிகவும் வேதனையடைந்தோம். அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்களின் மறைவு செய்தி யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் குறித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்கள் அறிவார்கள். யாரெல்லாம் அறிவாலயத்திற்கு வந்து செல்வார்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் யார் என்பது தெரியும். நமது இயக்கத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தலகர்த்தர் என்று சொல்லலாம். அவரை அறிவாலயத்திலே பணியாற்றுகிற ஊழியராக மட்டும்தான் ஒரு சிலர் பார்த்திருப்பார்கள். ஆனால் அவரிடத்திலே நெருங்கி பழகியிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், இன்றைய மாண்புமிகு அமைச்சர்கள், நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், அணிகளின் நிர்வாகிகள் அனைவரும் அவரை நன்கு அறிவார்கள். நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளில் ஒரு ஒரு நகரம், ஒரு ஒரு பேரூர், ஒரு ஒரு ஒன்றியம் செயலாளர்கள் பெயரை நினைவாற்றலோடு சொல்வார். எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அவருக்கு நன்றாக தெரியும். கழகத்தை அரைத்து குடித்தவர். அவர் அறிவாலயத்திற்கு மட்டும் துணை மேலாளர் கிடையாது. தலைவர் கலைஞருக்கு அறிவாலயத்தில் இயக்கப்பணிக்கு துணையாக இருந்தவர். நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு துணையாக இருந்தவர். மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி நமது வீட்டு பிள்ளை இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணையாக இருந்தவர். அறிவாலயத்தில் எந்த ஒரு கழக பணியாக இருந்தாலும், பொதுக்குழுவாக இருந்தாலும், செயற்குழுவாக இருந்தாலும், உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டமாக இருந்தாலும், மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டமாக இருந்தாலும், நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டமாக இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமாக இருந்தாலும், எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து அதை நல்ல முறையில் நடத்தக்கூடியவர் தான் மறைந்திருக்கிற நமது மிகுந்த வணக்கத்துக்குரிய அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்கள். அமைதியாக இருப்பார், யாரிடத்தில் அதிகமாக பேச மாட்டார். யாராவது அவருடைய அறைக்கு வந்தால் மட்டும் அவரிடத்தில் கழக பணிகள் குறித்து பேசுவார். மற்ற நேரங்களில் அந்த அறையில் அமர மாட்டார். அறிவாலயத்தை சுற்றி சுற்றி வருவார். எப்பொழுது பார்த்தாலும் அந்த இரண்டு கைகளை பின்னால் கட்டி கொண்டிருப்பார். கண்கள் மட்டும்தான் பேசும். நடக்கும் பொழுது அரிமா பார்வை என்று சொல்வார்கள், அரிமா நடை என்று சொல்வார்கள். அவர் நடக்கும் பொழுது அவர் கண்கள் பார்த்தால் north, east, south, west, 4 directions, 4 திசைகளில் கண்களை உருட்டி உருட்டி பார்ப்பார். வந்திருக்கிறது யார் வந்திருக்கிறார், என்ன காரியமாக வந்திருக்கிறார், இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது அறிவாலயத்தில் நடக்கிற அனைத்து பணிகள் குறித்தும் அறிவாலயம் குறித்தும் நன்கு அறிந்தவர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். நம்முடைய தலைவர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி, அவர் உடன் பிறந்த சகோதரர் போல் அவர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் பாசமும் வைத்திருந்தார். அந்த அளவுக்கு எதுவாக இருந்தாலும் அவர்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஜெயக்குமார் இடத்திலே கேளுங்கள் என்று சொல்வார். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜெயக்குமார் இடத்திலே கேளுங்கள் என்று சொல்வார். ஒரு பேச்சாளர் பட்டியல் போட்டால், அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டு பேச்சாளர் பட்டியல் போட்டால், பேச்சாளர் பட்டியல் போடுவதற்கு 2 நாட்கள் 3 நாட்கள் ஆகிவிடும். ஒரு 400 கூட்டங்கள் 500 கூட்டங்கள் என்று சொன்னால் அவரிடத்திலே கொடுக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது ரிப்பிட்டேஷன் பேர், ஒரு பேச்சாளர் பேர் மீண்டும் வரும். அந்த ரிப்பிட்டேஷன் பேரை மீண்டும் சொல்வார், இந்த பேர் மீண்டும் வந்திருக்கிறதை எடுத்து விடுங்கள் என்று. இதில் யாராவது ஒருவர் இறந்து போயிருந்தால் இவர் இறந்து விட்டாரே என்று சொல்வார். இந்த சென்டரில் யாரை பேச்சாளராக அறிவிக்க வேண்டும், அந்த சென்டரில் யாரை பேச்சாளராக அறிவிக்க வேண்டும், மாவட்ட தலைநகரம் என்று சொன்னால் அந்த மாவட்ட தலைநகரங்களில் எந்த அமைச்சர் பேச வேண்டும், கழகத்தின் முன்னணி தலைவர்கள் யார் பேச வேண்டும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் படைத்தவர். இந்த பாராளுமன்ற தேர்தலில், இதற்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அன்றைய அரசியல் சூழ்நிலை நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மிகுந்த வேதனையோடு இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். நாங்கள் எல்லாம் அப்பொழுது அங்கே இருந்தோம். மறைந்த அறிவாலய மன்னன் ஜெயக்குமார் அவர்கள் வந்து தலைவர் கால் கீழே அமர்ந்து கொண்டு காலை கெட்டியாக பிடித்துக் கொண்டு, நீங்கள் தான் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும், வெற்றி தோல்வி சகஜம், உங்களுக்கு தெரியாததா, நாங்களா சொல்லித்தர வேண்டும். இந்த இனத்தை நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும். தலைவர் கலைஞர் அடுத்து நீங்கள் தான் கலைஞர். நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு சோர்வாக இருக்கிறீர்கள்? கட்சி இருக்கிறது, நாங்கள் இருக்கிறோம், மனவேதனை அடைய வேண்டாம் என்று அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தலைவர் தளபதி இடத்தில் சொன்ன பொழுது நாங்களெல்லாம் அங்கே நின்று கொண்டிருந்தோம். நானும் அண்ணன் ஈரோடு இறைவன், தம்பி பொன்னேரி சிவா, VPR Ilamparithi, Saidai Sadiq, அண்ணன் ஹசன் முகமது ஜின்னா, மிகுந்த மரியாதைக்குரிய கழகத்தினுடைய இணையமைச்சர் அன்பகம் கலை, அனைவரும் நாங்கள் அங்கே நின்று கொண்டோம். தலைவர் தளபதி அவருடைய உதவியாளர்கள், மிகுந்த வணக்கத்துக்குரிய எங்கள் அம்மையார் அண்ணி அவர்கள் எல்லோரும் நின்று கொண்டு அங்கே அமர்ந்து கொண்டிருந்தோம், அங்கே நின்று கொண்டிருந்தோம். அப்பொழுது அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை தட்டி கொடுத்து தலைவர்கள் பக்கத்தில் உட்காருங்கள், வாருங்கள், பக்கத்தில் உட்காருங்கள் என்று சொன்னார். அந்த அளவுக்கு இந்த இயக்கத்தில் நமது அறிவாலயத்தில் பணியாற்றிய மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் மறைந்திருப்பது மிகவும் ஒரு வேதனைக்குரிய செய்தி. எனக்கு மிகவும் வேண்டியவர், பல வகையில் எல்லா வகையிலும் எனக்கு உதவியாக இருந்தவர், உறுதுணையாக இருந்தவர், எல்லா விஷயத்திலும் எனக்கு குரல் கொடுக்கக்கூடியவர். எனக்கு என்று சொன்னால் ஒரு தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தொண்டனாக பேசுவார். ஒரு மிகப்பெரிய அறிவாலயத்தினுடைய துணை மேலாளர் என்கின்ற அந்த ஒரு பந்தாவெல்லாம் ஒரு இடத்தில் கிடையாது. மிகவும் எளிமையானவர். அவர் அணிகிற ஆடை அதுவும் எளிமையாக இருக்கும், அவர் உணவு அதுவும் எளிமையாக இருக்கும். தலைவர் தளபதிக்கு ராஜ விசுவாசி, தலைவர் தளபதி அவர்களுக்கு ராஜ விசுவாசி. அண்ணன் மாண்புமிகு நமது எதிர்காலம், நமது வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி அவர்கள் எதிர்காலத்தில் நம் இயக்கத்தை கலைஞராக தளபதியாக வழிநடத்த செல்ல வேண்டும் என்று எனக்கு முன்பே பலரிடத்தில் பேசியிருக்கிறார். அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசலாம். அப்படிப்பட்ட ஒரு உத்தமர், நல்லவர், வல்லவர், ஒரு உணர்வு மிக்க கழக உடன்பிறப்பு, அறிவாலயத்தின் துணை மேலாளர், எல்லா வகையிலும் கழகத்திற்கு துணையாக இருந்தவர். மாநாடு என்று சொன்னால் மாநாடு அறிவித்தவுடன் வாரத்துக்கு ஒரு முறை சென்று பந்தல் அமைக்கிற பணியை பார்ப்பார். எங்கே தலைவர் தங்குவார், எங்கே தளபதி தங்குவார், அந்த மாநாடு மேடைகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி நாற்காலி போட வேண்டும் என்று அந்த அளவுக்கு தலைமை கழகத்தின் நிகழ்ச்சிகளெல்லாம் முப்பெரும் விழா மாநாடெல்லாம் வெளி மாவட்டங்களில் நடைபெறும் பொழுது அங்கே இருந்து அவர் பார்வையில் நடக்கும். அவரும் நமது கழகத்தினுடைய இணை அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதைக்குடன் அன்பகம் கலை அவர்கள், இவர்களெல்லாம் சுற்றி வருவார். அவரோடு அண்ணன் ஜெயக்குமார் இருப்பார். பல்வேறு மாநாடுகளை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் மலைக்கோட்டை சிங்கம் அண்ணன் கழக முதன்மைச் செயலாளர் நேரு அவர்கள் நடத்தும் பொழுது அருகிலிருந்து அந்த பணிகள் எல்லாம் பார்ப்பார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற முப்புற விழா அருணை மாநகரத்தின் அருணையாளர், உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு நடத்திய முப்புற விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நம்முடைய பூத் கமிட்டி பாக முகவருடைய கூட்டம் நடந்த திருவண்ணாமலையில் மாநாடு போல ஏவாவில் நடத்தினார். அதையும் அவர் அங்கே இருந்து பார்த்து கொண்டார். இப்பொழுது சமீபத்தில் நடந்த வேலூருடைய முப்புற விழா, எங்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் அண்ணன் AP Nandakumar MLA நடத்திய அந்த முப்புற விழா மேடையை கூட அங்கே இருந்து மேடை அமைக்கும் போது பந்தல் சிவா அமைத்த மேடை அங்கே கிட்டே இருந்து எல்லாவற்றையும் அவர்தான் அங்கே நல்ல முறையிலே பார்வையிட்டு, இப்படி சொல்ல போனோம் மாநாடு முப்பெரும் விழா கழகத்தின் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அண்ணன் ஜெயக்குமார் தான் அங்கே நின்று எல்லா பணிகளையும் வெற்றிகரமாக முடித்து வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தளகர்த்தர், செயல் வீரர், செயல் மறவர், எதையும் எதிர்பாராமல் இந்த இயக்கத்திற்காக உழைத்து இன்றைக்கு மறைந்திருக்கிற தெய்வத்திரு அண்ணன் அறிவாலயம் ஜெயக்குமார் அவர்களை மறைவிக்கிறது ஆழ்ந்த இரங்கல். அன்னாரை பிரிந்து வாடும் கழக உடன்பிறப்புகள், தலைவர் தளபதி, நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகள், உடன்பிறப்புகள், தெய்வத்திரு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களின் குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் கண்ணீரஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய அருள வேண்டும் என்று என்னுடைய இரங்கல் வரையில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.